அம்பேத்கரை வந்து உயர்த்தி பிடித்து அம்பேத்கருடைய கொள்கைகளை முழக்கமிடுகிற ஒரு தம்பியோட குரலை வந்து மாற்றி இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து ஒரு பேனிங் ஷாட் இப்படி இருக்கும். அந்த அந்த கூட்டத்தில் நிற்கிற இளைஞர்கள் வந்து முழக்கம் போடுவாங்க. அந்த தம்பி கத்துவான். அந்த தம்பி சொல்லுவதற்கு இந்த இளைஞர்கள் பின்னடி வந்து இவங்களும் முழக்கம் போடுறாங்க. இந்த தம்பிக்கு கெட்ட வார்த்தை போட்டவங்களுக்கு இந்த இளைஞர்கள் போடுறது மாதிரி கோரஸையும் அது மாதிரி எடுத்து போடணும்னு அவனுக்கு தெரியல. நான் சிங்கிள் இருக்கு. ஏழை எளிய மக்களுடைய கட்சியை ஒருங்கிணைச்சு அதனுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தொல் திருமாவளவனை நீ சாதி திவோசத்தோட அவன் தொட்ட கட்சியை இன்னொருத்தன் தொடமாட்டான்னு சொல்றியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன். நீங்களாம் தேசிய தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆளா? நாகரிகமா பேச தெரியாது? பார்ப்பன திமிரா? இந்த ஆரிய மேலாதிக்க சிந்தனையை எச் ராஜா நிறுத்தல அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டை விட்டு அடித்து நீங்க வந்து விரட்டப்படுவீங்க. கலவரங்களை உருவாக்கி சாதிய துவேஷங்களை உருவாக்கி தமிழ்நாட்டில் கட்சி வளர்த்துக்கலாம்னு நினைக்கிறத ஹெச் ராஜா அவர்கள் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது எங்க அப்பன் குருதுக்குள்ள இல்லைங்கிறது மாதிரி ஹெச் ராஜா அதுக்கு வந்து மாட்டிக்கிட்டார். அவர் வந்து நீங்க இங்க வந்து இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய திருமால்வளவனை என்ன சொல்றாரு அவரு? திருமால்வளவன் தொட்ட கட்சியை மக்கள் தொட மாட்டாங்கிறார். வெக்கமா இல்ல? ஒரு கட்சியினுடைய தேசிய தலைவரா இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசலாமா? ஒரு மாற்று அரசியல் கட்சியினுடைய தலைவரை பத்தி படிச்சிருந்தா, பண்பு உள்ளவனாக இருந்தால், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தேசிய பொறுப்புல இருக்கிறத உணர்ந்த ஒரு ஆளா இருந்தா நான் பேசுனதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு நீங்க சொல்லணும். சும்மா இங்க உட்காந்துக்கிட்டு பார்ப்பன திமிர காட்டுறது கூடாது, அது சரியில்லை. அந்த நெகட்டிவ் அப்ரோச் தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாது. பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சி. எனக்கு தெரிஞ்சிட்டு இந்த கயவாணித்தனத்தெல்லாம் செய்யறது வந்து RSS தான் வந்து செய்யும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.